அப்புறம் வந்து ஆஹ் இங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஜோனத்தன் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லேர்னிங் இந்த இடத்துல வந்து அந்த நெக்ஸ்ட் வேர்ல்டு வந்து இங்க நம்ம என்ன கத்துக்கிறோமோ அதை பொறுத்து நம்ம எந்த உலகங்களுக்கு நம்ம போவோம், அடுத்து என்ன நம்மளோட முன்னேற்றம் இருக்கும் அப்படின்றத வந்து அந்த சுலிவன் சொல்லுது. அதாவது இங்கேயும் வந்து எதுவுமே கத்துக்காம இருக்கணும் அப்படின்னா இருக்கலாம். அப்புறம் என்ன இருக்கும், நெக்ஸ்ட் லெவல் வேர்ல்டு நம்ம நெக்ஸ்ட் பிறவி இருக்கும், நெக்ஸ்ட் லெவல் இருக்கும் இல்லையா, அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ திரும்ப மறுபடியும் எத்தனையோ பிறவிகள் இதே மாதிரி எத்தனையோ லெவல்ஸ் வந்து இதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் இருக்கணும். அதுவே இங்க வந்து நல்லா ஃபாஸ்டா கத்துக்கணும் அப்படின்ற அந்த லேர்னிங் இன்ஸ்டிங்க்ட், அந்த ஒரு லேர்னிங்கான அந்த கற்றலுக்கான தாகம் இருந்தது அப்படின்னா சீக்கிரமாவே நம்ம வந்து வேற உலகங்கள், இதை விட இன்னும் சேலஞ்சிங்கான இன்னும் கற்றலுக்கு சிறந்த ஒரு உலகங்களுக்கு நம்மால் போக முடியும் அப்படின்றத வந்து சுலிவன் வந்து இந்த ஜோனத்தனுக்கு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் மறுபடியும் இல்லைனாலும் அதே சவால்கள், அதே மாதிரியான நிலைமையில, அதே மாதிரியான உலகத்துல தான் வாழ வேண்டியிருக்கும். ஸோ அதனால நம்ம நம்மள மேம்படுத்திக்கணும் அப்படின்றத வந்து அந்த சுலிவன் சொல்லுது. ஆஹ் அப்போ வந்து இது வந்து என்ன நமக்கு காமிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட லெவல் என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து அடுத்த நிலைக்கு போவோம், நம்ம அடுத்த லெவல்ஸ்க்கு போவோம் அப்படின்னு சொல்லும் போது இதுல வந்து ஒரு நிக்கோலா டெஸ்லா அப்படின்ற ஒரு மாபெரும் ஆஹ் விஞ்ஞானி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்களை நம்ம அறிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம வந்து எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி அண்ட் வைப்ரேஷன் இந்த மூன்று ரீதியா தான் பார்க்கணும். நம்ம உலகத்தை வந்து பொருட்சார்ந்த ரீதியா நம்ம பார்க்காம இதுல இருக்கிற எல்லா உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் எதுவா இருந்தாலும் எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி அண்ட் வைப்ரேஷன் அப் அந்த ஒரு லெவல்ல தான் நம்ம பார்க்கணும் உம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இப்போ இந்த சுலிவன் சொல்லுது, ஆனா ஜொனத்தன் நீ வந்து ரொம்ப குறுகிய காலத்திலேயே வந்து ஆயிரம் கணக்கான ஜென்மங்களே உனக்கு தேவைப்படலை, நீ வந்து ஒரே ஒரு ஜென்மத்திலேயே வந்து இவ்வளோ ஆயிரக்கணக்கான ஜென்மங்கள்ல கத்துக்க வேண்டிய விஷயத்த நீ ஒரே ஒரு ஜென்மத்திலேயே கத்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து ஓகேன்னு மறுபடியும் என்ன பண்றாங்க, ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, பறக்கிறது ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு டெக்னிக் என்னன்னா பின் பாயிண்ட் ரோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக், பாயிண்ட் ரோல் அப்படின்னு. ஸோ அந்த பாயிண்ட் ரோல் வந்து கொஞ்சம் கடினமானது. ஸோ அதையுமே வந்து நல்லா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுது அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு ஈவினிங் ஒரு சாயந்தர நேரத்துல வந்து அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு இருக்கும் போது அதுல வந்து ஒரு ரொம்ப முதிர்வடைந்த ஒரு ஞானி அப்படின்னு சொல்லலாம். இந்த சீகல்களுக்குள்ள வந்து ஒரு ஞானி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ஓல்டான ஒரு சீகல் வந்து நின்றுட்டு இருக்குது. ஸோ மற்ற சீகல்லாம் என்ன அங்க ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா, இந்த ஓல்டு சீகல் இருக்கு இல்லையா, இந்த முதுமை அடைந்த அந்த சீகல் இருக்கு இல்லையா, அது வந்து இனிமே அடுத்த திரும்ப மற்ற உலகங்களுக்கு அது போக போகுது. இங்க இருந்து அதுக்கு ப்ரமோஷன் சொல்றோம் இல்லையா, மேன்மை அடைந்த மற்ற உலகத்துக்கு. ஸோ அந்த மாதிரி அது போக போகுது அப்படின்றத வந்து ஒரு பரவலான ஒரு கருத்து இருக்குது. ஸோ அது பேர் அந்த அந்த ஓல்டான சீகல் பேர் வந்து சியாங் அப்படின்ற ஒரு சீகல், சியாங். ஸோ அப்ப வந்து அந்த ஆஹ் சீகல் வந்து ரொம்ப முதுமை அடைந்திருந்தாலும் அந்த சியாங் அப்படின்ற சீகல் அது வந்து தோற்றத்துல வந்து அந்த வீக்னஸே அதுக்கு தெரியல. அது வந்து பலத்திலையும் வயதுலயும் வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் முதிய தோற்றம் இருந்தாலும் கொஞ்சம் கூட அதுக்கு வந்து அந்த வீக்னஸே கிடையாது. அந்த ஏஜுக்கு தகுந்த வீக்னஸ் கிடையாது. இந்த கூட்டத்துல எல்லாமே சிறப்பான ஒரு சீகல் தான் இருந்தாலும் அந்த சீகலையும் வந்து வெல் வெல்லக்கூடிய அளவுக்கு திறனுடைய, பறக்கிறதுல திறன் திறனுடைய அந்த சீகல் இருந்தது, அந்த சியாங் அப்படின்ற சீகல். ஸோ யாரு வந்து அது கூட ரேஸ் வச்சாலுமே அது வந்து ஃபர்ஸ்ட் வரும், அதையும் வந்து லீட் பண்ணி போயிடும். அந்த அளவுக்கு வந்து அந்த வயதுக்கு தகுந்த அந்த மு முதிர்ச்சி இல்லாம அந்த அந்த இளமையோட இருக்கிற மாதிரியான அது வந்து அவ்வளோ ஸ்கில்ஸ் அது வந்து கத்து வச்சுட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து ஜோனத்தன் வந்து இவ்வளோ பெரிய மகானை போய் சந்திக்க போகும்போது கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கதானே இருக்கும். ஒரு தைரியத்தை ஆஹ் தைரியத்தோடு இருக்கிற ஒரு கரேஜ் எல்லாம் திரட்டிட்டு அந்த சீகல் கிட்ட போகுது. அந்த சியாங் அப்படின்ற சீகல் கிட்ட போயிட்டு பேசுறதுக்கு என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தயக்கத்தோட அந்த ஒரு சரி தைரியத்தை வர வச்சுட்டு போயிட்டு, ஆஹ் சியாங் இது வந்து ஆஹ் சொர்க்கம் கிடையாது இல்லையா, சொர்க்கமா இல்லையா அப்படின்றத கேக்குது. இது சொர்க்கமா இல்லையா அப்படின்றத கேட்கும் போது அந்த முதுமை அடைந்த அந்த சியாங் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அந்த நில ஒளியில ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அது சொல்லுது, இங்கேயும் நீ கத்துக்கிறதுக்கு தானே வந்திருக்க. ஸோ அப்ப இது வந்து இது ஹெவன் இல்லை அப்படின்ற மாதிரி நீ வந்து இங்கேயும் நான் கத்துக்கிறதுக்கு தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்றத ஆர்வமா கேக்குது ஜோனத்தன். சரி, நான் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் திரும்ப மறுபடியும் எங்க போக போறோம்? ஹெவன் அப்படின்ற ஒரு இடமே கிடையாதா? சொர்க்கம் அப்படின்னு எதுவுமே இடமே கிடையாதா? அடுத்து நம்ம எங்க போவோம் அப்படின்னு கேட்கும் போது சியாங் என்ன சொல்லுது, இல்ல ஹெவன் அப்படின்னா சொர்க்கம் அப்படின்ற எந்த ஒரு இடமும் கிடையாது. சொர்க்கம் அப்படின்றது ஒரு இடமே இல்லை. அது ஒரு அது வந்து டைமும் கிடையாது, ஒரு நேரமும் கிடையாது, இடமும் கிடையாது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அது வந்து பர்ஃபெக்டா நம்ம இருக்கிற நிலைதான், முழுமையா நம்ம இருக்கிற நிலைதான் வந்து அந்த ஹெவனை தவிர அது ஒரு பிளேஸோ டைமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுதுன்னா, நீ ஒரு ரொம்ப ஃபாஸ்டான ஒரு ஃபிளையர் ஆச்சு, நீ ரொம்ப நல்லா ஃபாஸ்டா பறக்கக்கூடிய திறனுடைய ஒரு சிகலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆஹ் நீ வந்து எப்போ கரெக்டா அந்த ஸ்பீடு, பர்ஃபெக்டான ஸ்பீடு நீ வந்து ஆஹ் கத்துக்கிறியோ, நீ அந்த பர்ஃபெக்டான ஸ்பீட்ல இருக்கிறியோ, அப்ப நீ வந்து ஹெவனை தொட்டதா தான் அர்த்தம், நீ ஹெவனை நெருங்கியதா தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆஹ் அப்போ வந்து பர்ஃபெக்ஷன் அப்படின்னா எந்த ஸ்பீட்ல நம்ம பறக்கிறோம், எத்தனை மைல்ஸ் பறக்கிறோம் அப்படின்றது கிடையாது. ஆயிரம் மைல்ஸா நம்ம அந்த மில்லியன் கணக்கான மைல்ஸ் நம்ம பறந்திருக்கோமா அப்படின்றது நம்ம ஸ்பீட் ஆஃப் லைட், லைட்னா அந்த ஒளி, ஆஹ் ஒளி அடையக்கூடிய வேகம், அதுதான் எல்லாத்தோட ஃபாஸ்டஸ்டா நம்ம வந்து கருதிட்டு இருக்கோம் ஹியூமன்ஸ் வந்து. ஸோ அந்த ஒளியின் வேகத்துல பறக்கக்கூடியதா அப்படின்னா அதுவுமே கிடையாது. நம்பர் அப்படின்றது இதுக்கு ஒரு லிமிட் கிடையாது, இதுக்கு வந்து நம்பர் கிடையாது எதுவுமே. பர்ஃபெக்ஷனுக்கு வந்து எந்த ஒரு லிமிட்டுமே கிடையாது முழுமை அடையறதுக்கு, பர்ஃபெக்ட் அடையறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஸோ மகனே, பர்ஃபெக்ஷன் அப்படின்றது, பர்ஃபெக்ட் ஸ்பீட் அப்படின்றது வந்து அங்க இருக்கிறது தான் பீயிங் தேர், அதுதான் வந்து பர்ஃபெக்ஷன் அப்படின்னு, பர்ஃபெக்ட் ஸ்பீட் அதுதான் பர்ஃபெக்ஷன் அப்படின்றத வந்து அந்த முதிர்ந்த ஒரு சீகல் வந்து நம்ம ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகலுக்கு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து அதை சொல்லிட்டே இருக்கும் போது என்னன்னா திடீர்னு அந்த சியாங் வந்து அங்கிருந்து காணாம போயிடுது. காணாம போயிட்டு அந்த ஃபிஃப்டி ஃபீட் டிஸ்டன்ஸ்ல அந்த வாட்டரோட எட்ஜில் அந்த முனையில போயிட்டு அங்க அப்பியர் ஆகுது. மறுபடியும் அந்த கண்ணிமைக்கும் நொடிக்குள்ளே அந்த ஃப்ராக்ஷன்ஸ் ஆஃப் மில்லி செகண்ட்ஸ்லயே அது என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் வந்து ஜோனத்தன் பக்கத்துல நின்னுக்குது. ஸோ அந்த அந்த நொடி, அந்த மில்லியன் செகண்ட், ஒரு செகண்ட்னாவே நம்ம அது ஒரு நொடின்றதே வந்து கொஞ்சம் ஒரு குறுகிய காலம் நம்ம நினைக்கிறோம். ஸோ மில்லி செகண்ட் அப்படின்னா அந்த அந்த ஒரு நொடி கூட கம்மியான ஒரு நேரத்துல இது என்ன பண்ணுதுன்னா இந்த இந்த ஓல்டு சீகல் வந்து இதுவால அந்த ஃபிஃப்டி ஃபீட் தூரத்துல அதால போய் இருக்க முடியுது. அடுத்த க்ஷணமே, அடுத்த நொடி, நொடின்னு கூட சொல்ல முடியாது, மில்லி செகண்ட்லயே வந்து ஜோனத்தன் பக்கத்துல நிக்குது. ஜோனத்தனுக்கு ரொம்ப பிரமிப்பாயிடுச்சு, ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, இது என்ன வித்தை இது அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படி இதை செய்ய முடிஞ்சது, எப்படி இருக்கும் இந்த மாதிரி செய்யும் போது, எவ்வளவு தூரம் உன்னால இது மாதிரி பறக்க முடியும் அப்படின்னு வந்து ரொம்ப அது கேள்வி மேல கேள்வி கணையா அது வந்து தொடுத்துட்டே போகுது. சோ அதுக்கு வந்து சியாங் சொல்லுது, எந்த இடத்துக்கு வேணா போகலாம், எந்த நேரத்துக்கு வேணா போகலாம், நீ எங்க போகணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்துக்கு போகலாம், அந்த இட அந்த நேரத்துக்கு போகலாம், எங்க வேணா போகலாம், எந்த நேரத்துக்கு, எந்த ஒரு காலகட்டத்துக்கும் போகலாம், எந்த ஒரு இடத்துக்குமே போகலாம், நீ எதை யோசிக்கிறியோ அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அது வந்து அந்த கடலை பார்த்துக்கிட்டே என்ன சொல்லுது அப்படின்னா, சியாங்கு இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு புதிரான விஷயமா இருக்குது. என்னன்னா பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இல்லையா? ஸோ யார் வந்து அந்த பர்ஃபெக்ஷன் முழுமை அடையணும் அப்படின்ற அந்த ஒரு இதோட இருக்கிறாங்களோ அவங்களால எந்த இடத்துக்கு வேணா, எந்த டைமென்ஷனுக்கு வேணா உடனடியா சட்டுன்னு அவங்களால போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இது என்ன சொல்லுதுன்னா, ஞாபகம் வச்சுக்கோ ஜோனத்தன், ஹெவன் அப்படின்றது ஒரு பிளேஸோ ஒரு டைமோ கிடையாது. ஏன்னா பிளேஸ் டைம் அப்படின்னா அதெல்லாம் மீனிங்லெஸ், அது வந்து அர்த்தமே கிடையாத ஒரு விஷயம். ஹெவன் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் போது மறுபடியும் ஜோனத்தன் குறுக்கிடுது. ஏன்னா அதுக்கு வந்து அது அதை வந்து கேட்கிற பொறுமை கூட அதுக்கு கிடையாது. நீங்க எனக்கு சொல்லித் தரீங்களா, இது எப்படி செய்யணும்னு எனக்கு சொல்லித் தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்துக்கிற அந்த புது வேகம் ஆர்வம் அதுக்கிட்ட இருந்துட்டே இருக்குது. சோ அப்ப வந்து சியாங் சொல்லுது, கண்டிப்பா நான் கத்துத்தரேன் உனக்கு, உனக்கு விருப்பம்னா நீ கத்துக்கலாம் அப்படின்னு. ஆஹ் எனக்கு விருப்பம் தான் விருப்பம் தான், எப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேக்குது. அப்ப வந்து இந்த சியாங் என்ன சொன்னது, இப்பவே கூட ஸ்டார்ட் பண்ணலாம் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே, ஆஹ் இப்பவே வா, ஓகே நான் உடனே ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த கண்கள்ல வந்து அந்த கோல்டன் ஐஸ்ல வந்து அதுல ஒரு மின்னல் மாதிரி அவ்வளவு அது உற்சாகம், அதை கத்துக்கணும் கத்துக்கணும்ன்ற அவ்வளவு ஒரு ஆர்வம் இருக்குது. சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்ப சியாங் வந்து பொறுமையா மெதுவா வந்து அதை கவனிக்குது. அந்த ஜோனத்தன் சீகலோட கண்களை பார்த்து அதுக்குள்ள எவ்வளவு அந்த ஆர்வம் இருக்கு அப்படின்றத பார்த்து ரசிக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட எண்ண எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளால வேகமா போகணும் அப்படின்னா என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி அங்கதான் இருக்கேன் அப்படின்றத வந்து நீ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. எண்ணத்தின் வேகத்துக்கு நீ செல்லணும் அப்படின்னா, எங்க வேணும் போகணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான் அங்க இருக்கேன் அப்படின்றத நீ ரியலைஸ் பண்ணணும், நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்லுது. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் லா ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படி கூட சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து எதிர்காலத்தை எப்படி, ஃபியூச்சர் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்றது அப்படின்ற டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி தரும் போதும் இதே தான் சொல்லுவாங்க. என்னன்னா, ஆல்ரெடி எதிர்காலம் நம்ம வந்து சிறப்பா இருக்குது, நான் வந்து ஆஹ் இது எல்லாத்தையும் நான் வந்து அடைந்துட்டேன் அப்படின்ற அந்த எம்- அது கூட சேர்த்து நம்ம எமோஷன்ஸும் சேர்த்து தான் நம்ம வந்து ஃபியூச்சரை நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ராக்ல நம்ம கன் நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்றத வந்து நம்ம சில இடத்துங்களை கேள்விப்பட்டிருப்போம், சில புக்ஸ்ல கூட நம்ம படிச்சிருப்போம். ஸோ அப்போ வந்து இந்த சியாங் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு என்ன ட்ரிக் அப்படின்னாக்கா, நீ வந்து உன்னை வந்து ஒரு இந்த குறுகிய உடலுக்குள்ள நீ அடைப்பட்டு இருக்கிற, அதாவது உடல் எனும் கூட்டுக்குள்ள நீ அடைப்பட்டு இருக்கிற ஒரு லிமிட்டெட் பாடி கொண்ட ஒரு ஃபார்ட்டி டூ இன்ச் விங்கோட ஸ்பேன் கொண்ட, அந்த விங்கோட அளவு கொண்ட ஒரு அஹ், உடலுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்க ஒரு பொருளா நீ வந்து உன்னை நினைக்காத. நீ உன்னோட பெர்ஃபார்மன்ஸை வந்து சார்ட்ல வந்து பிளாட் பண்ணக்கூடியது, இந்த இந்த கிலோமீட்டர், இந்த இத்தனை மைல்ஸ் பர் அவர், இத்தனை மைல்ஸ் பர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ட்ல போட்டு வரைபடத்துல போட்டு பிளாட் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமையுடையவனாக நீ உன்னை நினைக்காத. என்னன்னா உன்னோட ட்ரூ ட்ரூ நேச்சர் என்ன, உன்னோட உண்மையான இயல்பு என்ன, உன்னோட சாத்தியக்கூறுகள் என்ன, உன்னை எவ்வளவு எல்லையற்றவன் அப்படின்றத வந்து நீ புரிஞ்சுக்கோ அப்படின்றத வந்து சொல்லுது. அஹ் இந்த ஸ்பேஸையும் டைமையும் தாண்டி எங்க வேணாம் எல்லா இடத்துலயும் உன்னால போக முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து ஜோனத்தனுக்கு வந்து இதெல்லாம் புது விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, நமக்குள்ள ஒரு செட் ஆஃப் பிலீஃப்ஸ் இருக்கு இல்லையா, நமக்கு ஒரு நம்பிக்கை அமைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதை தான் நம்ம கரெக்டு அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே நம்ம உறுதியா நம்பிட்டு வரோம். ஸோ அதுல வந்து ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் போது நமக்கு வந்து தோணும், ஓகே இது என்ன புது விஷயமா இருக்கே, இது எப்படி, இது ஏன் இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு யோசனை வரும் இல்லையா, அதை நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி. ஸோ நம் இது வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு நாளும் இதே சிந்தனையை யோசிச்சுட்டே இருக்குது. சன்ரைஸ்ல இருந்து, அதாவது சூரியன் உதித்துல இருந்து சூரியன் மறையிற வரைக்கும், மிட் நைட் வரைக்கும் இதே யோசனை யோசிச்சுட்டு என்னவா இருக்கும் இது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. நான் யோசிக்கும் போது அது ப்ராக்டிஸே பண்ணல, கொஞ்சம் கூட அந்த ஃபெதரை வந்து ஒரு ஃபெதர்ல கூட சின்ன ஒரு அசைவு கூட இல்லை, அது விங்ஸ் எதுவுமே அசைக்கல, ஃபெதர் கூட அசைக்காம அப்படியே அதே இடத்துல இருக்குது. அப்புறம் வந்து அந்த அதே சிந்தனையை வந்து மறுபடியும் மறுபடியும் அது மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்கு. அப்புறம் சியாங் சொல்லுது, நம்பிக்கை பத்தி நீ மறந்துடு, நீ வந்து நம்ப உன்னால முடியும், நல்லா ஃப்ளை பண்ண முடியும் அப்படின்ற நம்புறதெல்லாம் விட்டுரு.
ஃப்ளை பண்றதை வந்து புரிஞ்சுக்கோ, அந்த பறக்கிறத வந்து நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, அதுதான் உண்மை அப்படின்றது. பறக்கிறத வந்து நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, அதுதான் முக்கியமே தவிர அது மேல நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சியாங் சொல்லுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரியான கருத்துக்களை கேட்டு கேட்டு நம்ம எப்படி போதனைகள் கேட்டு கேட்டு நமக்குள்ள உள்ளூர இது அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள நமக்குள்ள சிங்க் ஆகுது இல்லையா? ஒரு ஏதாவது ஒரு தாட், ஏதாவது ஒரு ஸ்பீச், ஏதாவது ஒரு கேட்குறோம். ஸோ அது வந்து நமக்குள்ள ஆஹ் உள்ளூர்ந்து போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சிங்க் ஆகுற மாதிரி இது மறுபடியும் மறுபடியும் டே ஆஃப்டர் டே வந்து இந்த சியாங் வந்து யோசிச்சுட்டே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கடற்கரை ஓரத்துல அது நின்னுட்டே இருக்குது. நின்னுட்டு அது என்ன பண்ணுது, கண்களை மூடி கான்சென்ட்ரேட் பண்ணுது. அதுதான் தியானம் இல்லையா? கண்களை மூடி கவனம் செலுத்துறது, கான்சென்ட்ரேட். ஸோ அது கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கும் போது ஒரு மின்னல் மாதிரி, அதுக்கு ஒரு ஃபிளாஷ் மாதிரி ஒரு விஷயம் வருது. சியாங் என்ன சொல்லுது அப்படின்றது இதுக்கு புரியுது. ஆமா, அது கரெக்டு தான், நான் பர்ஃபெக்ட் ஆனவன், நான் அன்லிமிட்டடான ஒரு அசாத்திய திறன் கூட உடைய நான் ஒரு சீகல் தான் நானு. எனக்கு வந்து எந்த ஒரு எல்லையும் கிடையாது, நான் வந்து ரொம்ப முழுமையானவன், எனக்கு வந்து அந்த உடல் கூட்டுக்குள்ள அடைப்பட்டவன் கிடையாது, அசாத்திய திறன்கள் கூட கொண்ட முழுமை திறன் கொண்ட ஒரு சீகல் தான் நானு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அந்த நம்பிக்கை அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த பிலீஃப் சிஸ்டமை அது வந்து மாத்தி அமைக்குது. உடனே வந்து சியாங் என்ன சொல்லுது, எஸ் குட் அப்படின்னு சொல்லிட்டு அது அஹ் சொல்லுது. இதுக்குள்ளேயே வந்து அந்த இந்த லிவிங்ஸ்டன், ஜோனத்தன் லிவிங்ஸ்டனுக்குள்ளேயே வந்து ஒரு ஷாக் ஆஃப் ஜாய் வருது. ரொம்ப ஒரு சந்தோஷம். ஆஹ் எனக்கு புரிஞ்சிருச்சு, அவர் என்ன சொன்னாரு அப்படின்றதுக்கு உள்ளர்த்தம் என்ன என்னன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் வந்து ஷியாங் சொல்லுது வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, அப்படி அதை பாராட்டுது. ஜோனத்தன் வந்து மறுபடியும் அதை கண்ணை திறக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அது தனியா இந்த ஒரு எல்டர் அந்த சியாங்கோட சேர்ந்து ஏதோ ஒரு சீஷோர்ல அது வந்து நின்றுட்டு இருக்குது. புது சீஷோர் இருக்குது, இது புது ஒரு இடமா இருக்குது. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னா, மரங்கள்லாம் வந்து அந்த அந்த தண்ணீரோட அந்த எட்ஜிலேயே அந்த மரங்கள் வந்து சின்ன சின்ன ஒரு மரங்களா இருக்குது. அப்புறம் வந்து இங்க வந்து சூரியன் வந்து ரெண்டு சூரியன் இருக்குது. அதாவது எல்லோ கலரா ரெண்டு சன், நம்ம மேல வானத்துல பார்த்தோம்னா ரெண்டு சன் இருக்குது. இப்போ வந்து இது அதர் டைமென்ஷனுக்கு போயிடுச்சு, ஒரு வேற ஒரு பரிணாமத்துக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சியாங் சொல்லுது, ஆஹ் கடைசியா ஒரு வழியா உனக்கு இந்த ஐடியா புரிஞ்சிருச்சு, சொன்னது புரிஞ்சிருச்சு. இப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ வந்து உன்னோட கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோல் மேல நீ கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே ஜோனத்தன் வந்து இது கேட்கவே தயாரா இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து அந்த வியப்புல இருந்து அந்த ஆச்சரியத்துல இருந்து அதுக்கு மீண்டு வரவே முடியல. நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா அது கேக்குது. சோ அப்ப அதுக்கு ஷியாங் என்ன பதில் சொல்லுது, இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அந்த அதர் டைமென்ஷனுக்கு எப்படி போனாங்க, அங்க என்னென்ன நடக்குது அப்படின்றத வந்து நாம நாளைக்கு செஷன்ல பாக்குறோம் மாஸ்டர்ஸ். இப்போ வந்து டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த இந்த கதையை இன்னைக்கு வந்து இந்த எபிசோட இன்னைக்கு முடிச்சிடலாம். ஸோ நம்ம செகண்ட் பார்ட்ல இந்த விஷயத்தை வந்து நாளைக்கு பார்க்கலாம். அந்த டைமென்ஷன் எப்படி இருக்குது, ஹெவனுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், இனிமேல் என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.